புது வருஷம் வாழ்க்கைக்கு ஒரு வசந்தத்தை தரும்னு மக்கள் நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை நிஜமாக்குற மாதிரி இந்த வருஷம் கண்டிப்பா அனுபவிக்க வேண்டிய பத்து சந்தோஷங்களை ஒரு பழக்கமா மாத்திக்கோங்க. ஒன்று, காலையில கண்ணு முழிச்சதும் நான் ஒரு முக்கியமான ஆளு, நான் ஜெயிப்பேன், சந்தோஷமா இருப்பேன்னு உங்களுக்கு நீங்களே உற்சாகம் கொடுத்துக்கோங்க. இந்த வார்த்தைகள் வந்து ஒரு மந்திரம் மாதிரி நம்பிக்கையை தரும். ரெண்டு, தெரிஞ்சவங்க யாரை பார்த்தாலும் முதல்ல ஒரு புன்னகை பண்ற பழக்கத்தை கொண்டு வாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். மூணு, உதவி செஞ்சவங்களுக்கு மனசார நன்றி சொல்லுங்க. சின்ன வேலைக்கு கூட பெருசா பாராட்டுங்க. இது உங்க மேல இருக்கிற மதிப்பை அதிகமாக்கும். நாலு, யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவி செஞ்சு அதுல கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிங்க. ஆன்லைன் புக்கிங், எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டுறது, ரோட் கிராஸ் பண்ண உதவுறது மாதிரி சின்ன சின்ன உதவிகளே போதும். அஞ்சு, குடும்பத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள், சொந்தக்காரங்களுக்கு அப்பப்போ சின்ன சின்ன கிஃப்ட் கொடுத்து ஆச்சரியப்படுத்துங்க. ஆறு, சின்ன வயசுல சந்தோஷம் கொடுத்த பம்பரம், கோலிக்குண்டு, ஊஞ்சல் மாதிரி விளையாட்டை கூச்சப்படாம விளையாடி சந்தோஷப்படுங்க. ஏழு, அதிகாலை ரொம்ப ரம்மியமா இருக்கும். வாரத்துல ஒரு நாள் அதிகாலையில எந்திரிச்சு வானத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே டீ காஃபி குடிங்க. பிடிச்ச சினிமா, பார்க், பீச்சுக்கு தனியா போய் முழுசா ரசிங்க. எட்டு, மாசத்துக்கு ஒரு தடவையாவது மனசுக்கு நெருக்கமான ஒருத்தரை சந்திச்சு அரட்டை அடிச்சு சந்தோஷப்படுங்க. ஒன்பது, வருஷத்துக்கு ஒரு டூர் பிளான் பண்ணுங்க. எந்த சண்டையும் இல்லாம குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட விருப்பத்துக்கும் மரியாதை கொடுத்து அந்த டூரை அனுபவிச்சு சந்தோஷப்படுங்க. பத்து, வாரத்துல ஒரு நாள் நாலு மணி நேரம் செல்போன் பார்க்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க. காசு பணம்னு எதுவுமே இல்லாம இந்த சந்தோஷங்களை புது வருஷத்துல இருந்து அனுபவிச்சு பாருங்க. மன அழுத்தம் இல்லாம வாழ்க்கை புதுசா தெரியும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.